நீங்கள் தான் காட்டினீங்களே திரண்டுருக்காங்க பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு தான் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் கூட்டம் அது வரும் கூட்டம் வர செய்யும் ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து திருப்பி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்கான நின்றுதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரலை அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குள்ள நாங்கள் நின்று ஏமாந்து திருமணத்தெல்லாம் இருக்கு அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டால் இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் தான் வரும் நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம் சார்ந்து நீங்கள் நிற்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வெலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணுறீங்க